குடும்பம் செழிப்பாக இருக்கும்னு சொல்லி வேதத்தில் சொல்லியிருக்கு சிஸ்டர். ஆனால் நீங்கள் பரியாசக்காரரோடு சேர்ந்து நீங்கள் அப்படி கிண்டல் பேசுறதுனால, நீங்கள் அன்றைக்கி பேசும் பொழுது நாங்கள் உங்ககிட்ட சண்டை போட்டோமா? இல்லை, நாங்கள் ஒன்றே ஒன்று சொன்னோம், ஏசப்பா நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி ஏசப்பாவை அறிந்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்காரு. இனிமேல் நீங்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது, கிண்டல் பேசுகிறவங்க கிட்ட உட்காரக்கூடாது சிஸ்டர். நீங்கள் இந்த பைபிளில் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய குடும்பம் நல்லா செழிக்கும். இந்த வேதத்தில் பிரியமாக இருந்தீங்கன்னா நீங்களும் உங்கள் கணவரும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நாங்கள் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம் சிஸ்டர். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நச்சாந்துப்பட்டியில் வட்டகச்சேரியில் ஒரு சர்ச் இருக்குது, இயேசு கிறிஸ்துவின் பேழைன்னு ஒரு சர்ச் இருக்குது. அங்கே திங்கக்கிழமை திங்கக்கிழமை பெண்கள் ப்ரேயர் நடக்குது. நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. அங்கே உங்களுக்காகவும் நாங்கள் அந்த ஊருக்காகவும் நாங்கள் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வந்து கலந்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, நாங்கள் வரோம்.
ஏங்க, இனிமேல் நான் சொல்கிறது நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன். இனிமேல் தண்ணி குடிக்காதீங்க, இனிமேல் சண்டை போடாதீங்க, இனிமேல் தண்ணி குடிச்சு யாரும் பேசாதீங்க. இயேசு நல்லவர். நான் அந்த மாதிரி அழுதுகிட்டு வரையில சிஸ்டருங்க வந்து சொன்னாங்க, துன்மார்க்கனும் பரியோசகனும் உட்காரக்கூடாதான், இயேசு ரொம்ப நல்லவராம், இனிமேல் நம்ம இயேசை நம்பி போவோம், இனிமேல் ஜெபம் பண்ணிக்குவோம். இங்கே சொல்லுங்க.
என்ன திருது புண்ட மாற்றம்? நம்பக்கூடாது அதெல்லாம், இதெல்லாம் நம்பவே கூடாது.
இந்த பைபிளில் கொடுத்துருக்குறாங்க அந்த வேதத்தை பற்றி, இயேசு நல்லவர் அப்படின்னு. இந்த சிஸ்டர் எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த பைபிளை படிக்க சொல்லியிருக்கிறாங்க. இயேசு ரொம்ப நல்லவர்.